பழங்குடி மக்களாக இருப்பாங்க. ஆனால் பர்மனெண்ட் வேலை இருக்காது, ஒரு டெம்பரவரி வேலை செய்வாங்க.
ஓகே.
இப்போ அவங்க வந்து ஒரு 7 வருஷம் 10 வருஷம் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம வந்து பர்மனெண்ட் பண்ணுற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காடுகள்லேயே தன்னோட குடும்பத்தை எல்லாத்தையும் இழந்து அங்கே வேலை செய்துட்டு இருப்பாங்க.
அப்படிங்கிற சரி.
அதை மாதிரியான ஒரு தம்பி வந்து எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தான் ஒரு வாட்ச் டவருக்கு.
ஓ சரி.
இப்போ அவங்ககிட்ட தான் நான் அந்த கதையை கேட்குறேன், நீ எப்படி இருக்கிற, என்ன பண்ணுற, இது மாதிரி என்ன தான் இது வேலை அப்படின்னு. அப்போது இருக்கும்போது தான் எனக்கு வந்து ஒரே ஆக்டரை வச்சு வேலை செய்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
நான் ஏற்கனவே ஒரு பேட்டிலே சொல்லியிருக்கிறேன். கலையரசன் வந்து ஏற்கனவே வந்து பல நடிகர்கள்ட்ட கேட்ட பிறகு கடைசியாக இது வந்து வரலன்ற அடிப்படையில் தான் நம்ம வந்து கலையரசன் வச்சு நம்ம போகலாம்னு ஒரு முடிவு பண்ணுறோம்.
ஓகே.
ஆனால் வந்து தினேஷ் வந்தது தான் ரொம்ப ஒரு இது. ஏன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது.
சரி.
படம் ஷூட்டிங்க்கு முன்ன ஒரு 10 நாளைக்கு முன்னே நம்ம ஏற்கனவே பேசியிருந்த ஒரு ஹீரோ வந்து வர முடியாத ஒரு சூழல் நெருக்கடி வந்துச்சு.
ஓகே.
ஒரு 3 வருஷம் காத்திருப்பு இருக்குது. அப்போது நம்மளுடைய வழி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு யாராவது எந்த நடிகரை போய் நம்ம மீட் பண்ணாலும் ஒரு குறைஞ்சபட்சம் அவங்க வந்து இந்த கதையை கேட்டு கதை கேட்கறதுக்கே ஒரு 10 நாள் ஆகிடும். இப்போ ஆனால் இவர் அப்படி கிடையாது. ஒரு அதியனுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, நீலம் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம், சரி நாம் பண்ணலாமே அந்த பிரச்சனையை அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து
சரி. இப்ப சென்சார் போர்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எதை பண்ணாலுமே அதுல அவங்களுக்கு எதிரா இருந்தா உடனே அதை கட் பண்ணக்கூடிய வேலையை தான் பாக்குறாங்க. அப்ப இதை எதிர்கொள்றது உங்களுக்கு எவ்வளவு பெரிய சவாலா இருந்தது?
இது படம் பார்த்தவர்கள் எல்லா இயக்குநர்களுமே எழுத்தாளர்களுமே அரசியல் தலைவர்களுமே அதான் சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி இந்தியாவில் இது மாதிரியான ஒரு கதை வந்ததே கிடையாது. இது வந்து ஒரு முன் உதாரணமாக, இது சென்சாருக்கே ஒரு முன் உதாரணம் தான். ஆனால் இது வந்து ஒரு பயம் இருந்து தான் செய்யுது. ஏன்னா ஏற்கனவே சென்சார் போர்டு வந்து என்ன மாதிரியான விளைவுகளை உண்டாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட thandakaaranyam படத்தோட இயக்குனர் Athiyan Athirai அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அந்த படம் சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, இந்த thandakaaranyam படம் எடுக்கணும் அப்படிங்கிற யோசனை உங்களுக்கு எதனால வந்துச்சு? இதை பத்தி எப்ப யோசிச்சீங்க? எதனால இதை எல்லார்கிட்டயும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க?
இல்லை, பொதுவாக அந்த படம் எல்லா கதைகளுமே வந்து ஏதாவது ஒரு தேவை அடிப்படையில் தான் நம்ம வந்து எடுப்போம்.
சரி.
அப்போது நம்ம ஒரு கதை நிறைய சம்பவங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதர்கள் மீட் பண்ணுறோம், அவங்கள பற்றியான கதைகள் தெரியும், பேப்பர் படிக்கிறோம், நியூஸ் படிக்கிறோம், புத்தகங்கள் படிக்கிறோம். அப்போ ஏதாவது ஒன்று வந்து நமக்கு வந்து பாதிக்குது இல்லை, இந்த விஷயம் வந்து யாருக்குமே சொல்லாத கதை, ஏற்கனவே அதே கதை நம்ம என்ன தான் பாதித்தா கூட ஏற்கனவே சொல்லியிருந்தாங்கன்னா அந்த கதை வந்து இங்கே வியாபாரமாகவோ மற்ற விஷயமாவோ கொண்டு வர முடியாது.
ம். மாறிடும். ஓகே.
அது வேற இதை மாதிரி புதுசாக இருக்கிற ஒரு கதைகளை வந்து தேர்ந்தெடுக்கணுன்றது எனக்கு ஐடியாவே இருக்கும். அதை ஒட்டி என்னென்னா இந்த பிரச்சனையுடைய மையம்தான் இது வந்து யாருக்கும் தெரியாத ஒரு பிரச்சனை.
ம்.
இந்த பிரச்சனையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறுத்தணும். அப்போது மக்கள் வந்து இந்த பிரச்சனையை அணுகும்போது இதை பற்றியான ஒரு புரிதல் வந்து மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையிலேருந்து தான் இது பண்ணோம்.
ஓகே.
இது வந்து நான் வந்து ஏற்கனவே படித்த ஒரு ஆர்டிக்கல்லேருந்து எடுத்த ஒரு விஷயந்தான்.
ஓகே.
அதை ஒட்டி நான் வந்து வேற ஒரு கதை எழுதுறதுக்காக தான் ஒரு காட்டுக்கு போயிருந்தேன். அங்கே சந்தித்த ஒரு தம்பி வேட்டை தடுப்பு காவலர்கள்னு சொல்லிட்டு காடு முழுக்க இந்த பழங்குடி மக்களாக இருப்பாங்க. ஆனால் பர்மனெண்ட் வேலை இருக்காது, ஒரு டெம்பரவரி வேலை செய்வாங்க.
ஓகே.
இப்போ அவங்க வந்து ஒரு 7 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் என்றைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம வந்து பர்மனெண்ட் பண்ணுற மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காடுகள்லேயே தன்னுடைய குடும்பத்தை எல்லாத்தையும் இழந்து அங்கே வேலை செய்துட்டு இருப்பாங்க.
அப்படிங்கிற சரி.
அதை மாதிரியான ஒரு தம்பி வந்து எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தான் ஒரு வாட்ச் டவருக்கு.
ஓ சரி. ஓகே.
இப்போ அவங்ககிட்ட தான் நான் அந்த கதையை கேட்குறேன், நீ எப்படி இருக்கிற, என்ன பண்ணுற, இது மாதிரி என்ன தான் இது வேலை அப்படின்னு. அப்போது இருக்கும்போது தான் கலையரசன் பண்ண முருகன் கேரக்டர் பற்றியான எல்லா தகவலுமே தெரியுது.
ஓகே.
அப்போ அதை மாதிரியான கேரக்டர் வந்து இதை மாதிரியான ஒரு சிக்கலில் போயிட்டு எப்படி மாட்டுறாங்க, அவங்களுக்குள்ளே இருக்கிற மோட்டிவேஷன் என்ன, அந்த யூனிஃபார்ம் மீது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கனவு இருக்குது, அந்த யூனிஃபார்ம் போடுறது மூலமாக அவங்க என்ன மாதிரியான உணர்வு அடைகிறாங்க, அப்போ அதை அந்த ஆசைகளை அந்த கனவுகளை ஒரு அதிகார வயத்தில் இருக்கிறவங்க எப்படி அதை வந்து காலி பண்ணுறாங்க அப்படின்றத பற்றியான ஒரு யோசனை வரணும். அப்படி தான் அந்த கதையை நான் எழுதணும்னு நினச்சேன்.
ஓகே. அடுத்த கேள்வி என்னன்னா, நீங்க இது ஒரு உண்மை கதையா அப்படிங்கிற, ஏன்னா நீங்க ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சேன் அப்படிங்கறத சொன்னீங்க. படம் முடியிறப்பயுமே ஒரு மேகசினோடைய போட்டோ அங்க பார்க்க முடிஞ்சது. ஆக அதுல இருந்துதான் உங்களுக்கு இந்த இன்ஸ்பிரேஷனா, இல்ல முக்கியமா நீங்க ஒரு நபரை சந்திச்சேன்னு சொன்னீங்க, அதுதான் ஒரு முக்கிய காரணமா?
இல்லை, அந்த ஆர்டிக்கல் மட்டுமே நம்ம வச்சுட்டு ஒரு படம் பண்ணிட முடியாது.
முடியாது. ஓகே.
அது ஒரு சின்ன ஒரு பேஜ், 2-3 பேஜ் தான் அது. ஆனால் அதை ஒட்டி நான் போய் அதை நிறைய மனிதர்களை சந்தித்தேன், நிறைய பயணம் பண்ணியிருக்கிறேன், ஜார்க்கண்ட் போயிருக்கிறேன், அங்கே நிறைய பேரை மீட் பண்ணியிருக்கிறேன்.
சந்திச்சு. ஓகே.
அது சார்ந்து இங்கே தமிழ்நாட்டில் தெரிஞ்சவங்களோட போய் நான் மீட் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே.
அப்போ அவங்களுடைய ஆர்டிக்கல் ஏதாவது இருக்கான்னு பார்த்துருக்கேன். இதை மாதிரி உலகம் முழுக்க எங்கெங்கெல்லாம் நடந்திருக்குன்னு பார்த்துருக்குறேன். இதை மாதிரி தொடர்ந்து ஒரு கலாய்வின் அடிப்படையில் தான் அந்த கதை நம்ம எழுதணும்.
இப்ப பழங்குடியின மக்களுடைய வாழ்வியல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நக்சல் அரசியல், இப்படின்னு ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை நீங்க அணுகும் போது எந்த அளவுக்கு ஆழமா உங்களால உள்ள போய் சொல்ல முடிஞ்சது? ஏன்னா இப்ப சென்சார் போர்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எதை பண்ணாலுமே அதுல அவங்களுக்கு எதிரா இருந்தா உடனே அதை கட் பண்ணக்கூடிய வேலையை தான் பாக்குறாங்க. அப்ப இதை எதிர்கொள்றது உங்களுக்கு எவ்வளவு பெரிய சவாலா இருந்தது?
கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து ஒரு முன்மாதிரி கதை. இது வரைக்கும் வந்து இது படம் பார்த்தவர்கள் எல்லா இயக்குநர்களுமே எழுத்தாளர்களுமே அரசியல் தலைவர்களுமே அதான் சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க பல்வேறு பேட்டிகளில், இது மாதிரி இந்தியாவில் இது மாதிரியான ஒரு கதை வந்ததே கிடையாது.
ஓகே. ஆமா. ம் ம்.
இது வந்து ஒரு முன் உதாரணமாக, இது சென்சாருக்கே ஒரு முன் உதாரணம் தான். இதை மாதிரியான கதைகள் வந்து வந்திருக்கு, நாங்கள் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்த ஒரு கதை இது.
ஓகே. ம் ம் ம். கொடுக்கக்கூடியது. ஓகே.
ஆனால் இது வந்து ஒரு பயம் இருந்து தான் செய்யுது. ஏன்னா ஏற்கனவே சென்சார் போர்டு வந்து என்ன மாதிரியான விளைவுகளை உண்டாக்கியிருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும்.
பார்த்துருக்கோம். ம்.
அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த கதை எழுதுகிற போதே இது இந்த கதை வந்து வெளி வந்துருமா, இல்லை சென்சாரில் நின்றுடுமா, என்ன மாதிரியான சிக்கல்களை உண்டாக்கும் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு ஐடியா இருந்துக்கிட்டே இருந்தது.
ஓகே.
அப்புறம் கதை வந்து ப்ரொடக்ஷனுக்கு கொடுக்கும்போதும் நிறைய நடிகர்கள்கிட்ட கொடுக்கும்போதும் அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது.
இருந்துச்சு. ஓகே.
அப்போது அப்போத்துலேருந்தே இந்த கதை வந்து நம்ம வந்து சென்சாரை நோக்கி தான் என்னுடைய பயணமாக இருந்தது. அப்போ சென்சார் போர்டை வந்து எப்படி இதை வந்து அணுகிறது, எப்படி இந்த கதையும் சொல்ல வரணும், அதில் எந்த சமரசமும் இருக்கக்கூடாது, ஆனால் இவங்களுக்குள்ளே இருக்கிற சட்டத்திட்டத்துக்குள்ளே இந்த கதையை வந்து எப்படி அதே உயிர்ப்போட கொண்டு வர்றதுன்றதுல வந்து தெளிவாக இருந்தேன்.
சரி. இருக்கக்கூடாது. ம். ஓகே.
அதை ஒட்டி தான் என்னுடைய பயணமும் இருந்தது, ஷூட்டிங்கும் இருந்தது.
டப்பிங்லேருந்து எல்லா வெர்ஷனுமே அப்படி தான் இருந்தது. கண்டிப்பாக நம்ம நம்பணும் ஒரு விஷயம், இது வந்து ரொம்ப உண்மையான ஒரு கதை, இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி இந்த கதை வந்து வெளிவந்தது.
ஓகே.
மக்கள் பயங்கரமாக இதை வந்து கொண்டாடும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இந்த படத்துல முக்கிய கதாபாத்திரங்களா தினேஷ் அவர்களா இருக்கட்டும், கலையரசன், இவங்களை நீங்க தேர்வு செய்யறதுக்கான காரணம் என்ன? அவங்களோட பணிபுரிஞ்ச அனுபவம், அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பெண் கதாபாத்திரங்களுடைய பங்களிப்பு இந்த படத்துக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயமா அமைஞ்சிருக்கு சார்?
பொதுவாக எனக்கு வந்து ஒரே ஆக்டரை வச்சு வேலை செய்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
நான் ஏற்கனவே ஒரு பேட்டிலே சொல்லியிருக்கிறேன்.
ம்.
எங்கள் ஊரில் வந்து தெருக்கூத்து ஆட வருவாங்க.
ஓகே.
15 பேர் கொண்ட ஒரு குழு தான் தொடர்ந்து 10 நாளைக்கு தொடர்ந்து ஆடுவாங்க. அந்த குழு ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு வேஷம் போடும்.
ஓகே.
ஒரு பகல் தான் குறுக்கு இருக்கும். ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து முத நாள் போட்ட வேஷத்துலேருந்து நம்மளை மறக்கடிச்சு இந்த புதிய வேஷத்துக்குள்ளே வருவாங்க.
ம்.
அப்போ ஒரு நாள்லேயே ஒரு பகலில் அவங்க வந்து தான் ஏற்கனவே போட்ட வீமன் வேஷத்தை மறைச்சி இப்போ ஒரு சூரன் வேஷம்லாம் வரும்போது, ஒரு ஆண் வேஷத்துலேருந்து ஒரு பெண் வேஷமாக மாறி நடிக்கும்போது, இப்போது அவங்களால அந்த மேஜிக் நிகழ்த்தும் போது நம்மளால் ஏன் நிகழ்த்த முடியாதுன்றது இருக்கும்.
மாறுபடுது. ஓகே. முடியாது.
அதனால் வந்து ஒரே ஆக்டரை வச்சு நம்ம நடிக்கிறதுல வந்து எனக்கு எந்த ஒர்க் பண்ணுறதுல வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
ஆனால் தினேஷ் கலையரசன் வந்து ஏற்கனவே வந்து பல நடிகர்கள்ட்ட கேட்ட பிறகு கடைசியாக இது வந்து வரலன்ற அடிப்படையில் தான் நம்ம வந்து கலையரசன் வச்சு நம்ம போகலாம்னு ஒரு முடிவு பண்ணுறோம்.
ஓகே.
ஆனால் வந்து தினேஷ் வந்தது தான் ரொம்ப ஒரு இது. ஏன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது.
சரி.
படம் ஷூட்டிங்க்கு முன்ன ஒரு 10 நாளைக்கு முன்னே நம்ம ஏற்கனவே பேசியிருந்த ஒரு ஹீரோ வந்து வர முடியாத ஒரு சூழல் நெருக்கடி வந்துருச்சு.
ஓகே.
அப்போ அந்த நெருக்கடிக்குள்ளே நமக்கு வந்து படம் வந்து ஏற்கனவே ஒரு கொரோனா 2 வருஷம், அதுக்கு பிறகு இந்த கதை எழுதுறதுக்கு இதுக்கான ஃபீல்டு ஒர்க் 1 வருஷம், ஒரு 3 வருஷம் காத்திருப்பு இருக்குது.
ம்.
அப்போது நம்மளுடைய வலி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து 10 நாளில் ஷூட்டிங் யாராவது எந்த நடிகரை போய் நம்ம மீட் பண்ணாலும் ஒரு குறைஞ்சபட்சம் அவங்க வந்து இந்த கதையை கேட்டு கதை கேட்குறதுக்கே ஒரு 10 நாள் ஆகிடும். அப்புறம் அது ஓகே சொல்லலாமா வேணாமா, ஏற்கனவே இருக்கிற கமிட்மெண்ட்டுக்குள்ளெல்லாம் தேதி ஒதுக்கி வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6லேருந்து 12 மாதம் வரைக்கும் ஆகும்.
ஆகும். ஓகே.
அப்போ ஆனால் இவர் அப்படி கிடையாது. நமக்காக வந்து ஒரு பிரச்சனை, ஒரு அதியனுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, நீலம் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு பிரச்சனை, லேனன் டீச்சுக்கு ஒரு பிரச்சனை.
ஓகே.
இந்த பிரச்சனையை வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம், நம்மளால் முடியும் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அப்படின்போது, சரி நாம் பண்ணலாமே அந்த பிரச்சனையை அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து எங்களுக்காக ஒரு ஹெல்ப் பண்ண வந்து தான் அந்த படம் பண்ணி கொடுத்தாரு.
சரி பண்றேன். ஓகே.
அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பெண் கதாபாத்திரங்களை பற்றி கேட்டீங்க. பெண் கதாபாத்திரங்கள் வந்து நான் சந்திக்கிற மனிதர்கள் வந்து விளிம்பு நிலை மனிதர்களோடு அந்த வாழ்க்கையோடு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். அப்படின்போது அங்கே வந்து பெரும் ஆணாதிக்க சிந்தனைன்றது வந்து மற்ற இடங்களை விட விளிம்பு நிலை மக்கள், உழைக்கும் மக்கள்கிட்ட வந்து ஆணாதிக்கம் வந்து குறைவாக தான் இருக்கும்.
ஓகே.
இப்போது வந்து பெரும் பணக்காரர்களுடைய இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து இதை தாண்டி வரக்கூடாது, அதை தாண்டி வரக்கூடாது, அப்படி இந்த சடங்குகளுக்குள்ளே டெய்லியும் கோயிலுக்கு பூஜை இதை மாதிரி நிறையா இது இருக்கும். விளிம்பு நிலை மனிதர்கள் வந்து என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் சாமியே கும்பிடுவாங்க.
ஆ.
டெய்லியும் சாமி கும்பிட்றது, விளக்கேற்றுறது, டெய்லியும் கோயிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது அதெல்லாம் இருக்கவே இருக்காது. சாமி ஒரு 4 செவுரு கொண்ட ஒரு வீடு இருக்கும். அதுக்குள்ளே தான் வந்து சாமி ரூமும் இருக்கும், அதுக்குள்ளே தான் பூஜை அறையும் இருக்கும், அவங்களுடைய படுக்கை அறையும் அங்கே தான் இருக்கும், சாப்பிட்றதும் அங்கே தான் இருக்கும், சமைக்கிறதும் ஒரு மூலையில் தான் இருக்கும்.
ம். எல்லாமே இருக்கு.
அப்படின்ற ஒரு லைஃபுக்குள்ளே வாழறவங்களுக்குள்ள இந்த செட்டப்புக்குள்ளே எதுவுமே அமாவாசை பார்க்குறது, கிருத்திகை பார்க்குறது இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது.
ஓகே.
பெரும்பாலும் இப்போ இருக்கிற தலைமுறை தான் சும்மா வந்து போல செய்தல் மாரி மேல் சமூகத்திற்குட்ட இருக்கிற இதை மாதிரி மூட நம்பிக்கைகளும் கல்ச்சரும் இதை மாதிரி இது வந்து மாறி வந்திருக்கே தவிர, விளிம்புநிலை மனிதர்கள் எப்பயுமே ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா ரெண்டு பேருமே உழைப்பை பொறுத்து ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாகணும்.
ஓகே.
இப்போ ஒரு 100 ஏக்கர் 50 ஏக்கர் நிலம் இருக்காது.
ம்.
நான் வந்து பஞ்சாயத்துக்கு போகிறேன், நீ அது வரைக்கும் வெயிட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது.
முடியாது. ஓகே.
அப்போ ரெண்டு பேருமே இவங்க கல் உடைக்க போகணும்னா அவங்களும் கல் உடைக்க போகணும், அவங்க களை வெட்ட போகணும்னா இவங்க அண்டை வெட்ட போகணும், இவங்க ஏறு ஓட்ட போகணும்னா அவங்க வந்து அந்த விதை போடணும்.
ம்.
அப்படின்போது உழைப்பை சார்ந்து ரெண்டு பேருமே உழைச்சா மட்டும்தான் வாழ முடியுன்ற ஒரு நெருக்கடி இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக இருக்கும்.
ம். ம். ம்.
சண்டை கூட பார்த்தீங்கன்னா இவன் வாடானா அவங்க உடனே வாடா போடான்னு சொல்லுவாங்க, இவன் எட்டி வச்சானா அவங்கள எட்டி உதைப்பாங்க.
ஓகே. வைப்பாங்க. ஆமா.
ரெண்டு பேருமே வந்து சாராயமும் குடிச்சு சண்டை தெருவில் சண்டை போட்டுருப்பாங்க. இதை மாதிரி அவங்களுடைய லைஃப்குள்ளே வந்து எதுவுமே வந்து ஒரு ஒரு ஆதிக்க மனநிலை வந்து ஒரு பொது உடைமை தன்மையுடைய ஒரு தாய்வழி சமூகத்தினுடைய கூறு வந்து உழைக்கும் சமூக மக்கள் கிட்ட இருக்கும்.
ஓகே.
அப்போ அவங்க வந்து ரொம்ப போல்டாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ எங்கள் ஆயா ஒருத்தவங்க வந்து 5 பிள்ளைய வந்து அவங்க வீட்டுக்காரனை வானான்னு சொல்லிட்டு 5 பிள்ளைய கூட்டின்னு வந்து அவங்களே களை வெட்டி படிக்க வச்சு எல்லாரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க.
ம். ஓகே. வளர்ப்பாங்க. ம். ம். ம்.
அப்போ அவ்வளோ ஒரு தில் வந்து எங்கே வருதுன்னா உழைப்பை ஒட்டி அவங்க வாழுகிற வாழ்க்கை, உழைப்பு கொடுக்குறவங்களுக்கு நம்பிக்கை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது.
ஓகே.
அப்போ அதை மாதிரியான ஒரு பெண்களோடு நாங்கள் வாழ்ந்துருக்கிறதுனா அதே மாதிரி வந்து உடல் அரசியலாக இருக்கட்டும் சரி, உடை அரசியலாக இருக்கட்டும் சரி, வந்து ஒரு கற்பு அது இந்த இந்த சென்டிமெண்ட்டுக்குள்ளே வந்து அவங்க இயங்கவே மாட்டாங்க.
ம். மாட்டாங்க. ஓகே.
அது வந்து ஒரு பொருட்டாகவும் யோசிக்கவே மாட்டாங்க. இப்போது சொல்லப்போனால் நான் வந்து ஒரு ஜவ்வாது மலை அடிவாரத்தில் ஒரு இடத்த தங்கியிருந்தேன். ஒரு ஒரு அணையில் குளிச்சுட்டு இருந்தோம் நானும் என் நண்பர், இந்த படத்துடைய கோ டைரக்டர் ராமன் சொல்லிட்டு என் Friend, அவரும் நானும் வந்து ஒன்றா குளிச்சுட்டு இருந்தோம்.
சரி. Okay. Okay.
அப்போ வந்து அந்த காட்டு வழியாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் வந்து தலை நிறையா வந்து சீத்தாப்பழத்தை வாரி எடுத்துக்கின்னு கீழே இருந்தோம். ஒரு ஒத்தையடி பாதை வழியாக வராங்க மலை மேலேருந்து.
Okay. Okay.
அப்போது நாங்கள் அவங்கக்கிட்ட பழம் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணுறோம். பழம் வாங்கிட்டு எங்கே எடுத்துன்னு போகிறீங்கன்னா அங்கே வந்து வாழைப்பந்தல்னு ஒரு இடம் இருக்குது திருவண்ணாமலை பக்கத்தில், அந்த இது போலூருக்கு இடையில, அங்கே போகிறேன்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
அப்போ அவங்கள பற்றி எனக்கு கேட்கும்போது அவங்க வந்து சொன்னாங்க, இது மாதிரி வந்து ஒரு பையன் வந்து 5வது படிக்கிறான், என் பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருக்கு, ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க.
ஓகே.
இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருக்குதுன்னா எதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்குன்னு நான் கேட்டேன்.
ம்.
அப்போ அவர் சொன்னார், மாப்பிள்ளை வீடுனா கல்யாணத்துக்கு முன்னவே ஒரு 6 மாதத்துக்கு முன்னவே பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடும்.
ஓ!
போயிட்டு இப்போ அவங்களுக்குள்ள அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து செட் ஆகலை, இது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு லைஃப் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இந்த மாப்பிள்ளை எனக்கு வானான்னு அந்த பொண்ணு சொல்கிறதுக்கு உரிமை உண்டு.
இல்ல. ஓகே.
சொன்ன உடனே அவங்க வந்து ரெண்டாவது கட்டாயம்லாம் படுத்த முடியாது.
ஓகே.
நான் வந்து உன் கூட இவ்வளோ நாள் இருந்திருக்கிறேன், உன் கூட வந்து உடல் சார் ஃபிசிக்கலாகவும் இருந்திருக்கிறேன் அப்படின்னு எதுவும் ஒரு ஆண் வந்து திமிரக்காங்க பேசவே முடியாது.
முடியாது. ஓகே.
எனக்கு இவன் செட் ஆகலை, எனக்கு இவனோட என்னால் வாழ முடியாது இந்த பெண்ணு சொன்னால் உடனே அந்த கல்யாணம் வானான்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆணோட அவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க.
ஓகே.
இப்படி ஒரு கல்ச்சருக்குள்ள ஒரு முற்போக்கா இவ்வளோ பொதுவோட ஒரு அட்வான்ஸாக இருக்கிற பழங்குடி மக்களுடைய லைஃப்பை எடுக்கும்போது இங்கே இருக்கிற பிற்போக்குத்தனமான வாழ்க்கையை கொண்டு போய் நாங்கள் வைக்கவே முடியாது.
முடியாது.
அப்போது அவங்க வந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிறாங்க. இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நாகரிகம்னா வெறும் உடை உடுத்துவதும் காரில் பங்களாவில் இருக்கிறது மட்டுமே நாகரிகம் கிடையாது. உண்மையான நாகரிகம் என்பது என்னன்னா, எல்லா தடைகளிலிருந்தும் எல்லா சடங்குகளிலிருந்தும் விடுபட்டு சமத்துவத்தோட இன்னொருத்தவனை சமமாக மதிக்கிறதும், ஒரு பெண்ணை வந்து ஒரு சரிக்கு சமமாக நடத்துவதும் தான் உண்மையான நாகரிகமே தவிர, வெறும் உடைகள்லையும் வெறும் பகட்டுகளையும் சாயங்கள்லையும் சென்ட்டுகளில் மட்டுமே சமத்துவம் இல்லை அப்படின்றத வந்து நம்ம அங்கே கண்கூட பார்க்குறோம்.
ஈக்குவல். ஓகே.
அப்போ நான் ஃபீல்டு ஒர்க் போன பழங்குடி கிராமங்கள் நிறைய கிராமங்களுக்கு போயிருக்கிறேன். அங்கவும் அப்படி தான் இருந்தாங்க.
சரி.
அவங்க வந்து ஒரு சாதாரணமாக குளிக்கிறது கூட வந்து அப்படியே வந்து ஒரு பயங்கர கட்டுக்கோப்பான அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க வந்து ஆற்றுல ஓடையில் அவங்க வீட்டு வாசல்லையே வந்து அவங்க சாதாரணமாக ஒரு ஆண் கடந்து போகிற இடத்துலையே அவங்க ஈஸியாக வந்து ஒரு தன்னை பற்றி தன் உடல் பற்றி ஆனால் எந்த பயமும் இல்லாமல் அவ்வளோ தைரியமாக ஹேண்டில் பண்ணுறாங்க.
கிடையாது.
இப்போ அதெல்லாமே பார்த்து தான் நம்ம வந்து அதை கட்டமைச்சிருக்கோம்.
ஓகே. இப்ப இந்த லொகேஷன் பத்தி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. நானுமே அதை நிறைய இடத்துல கேட்டேன். சினிமாட்டோகிராஃபியா இருக்கட்டும், இந்த லொகேஷன் எல்லாம் ரொம்ப அருமையா இருந்தது. அதிலும் குறிப்பா அந்த பாடல் அலங்காரி பாட்டு வந்து இப்ப எல்லாருடைய ஸ்டேட்டஸ், நோட்ஸ், ஸ்டோரி இப்படி எல்லா இடத்துலயுமே பார்க்க முடியுது. அது எந்த லொகேஷன், அத படப்பிடிப்பு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அடி அலங்காரி வந்து பாட்டு முழுக்க முழுக்க அஞ்செட்டி இந்த ஐயூர் ஃபாரஸ்ட், தேன்கனிக்கோட்டை, கர்நாடகாவுக்கும் தமிழ்நாடு பார்டர், காவேரி ஆறு ஒகேனக்கலுக்கு உள்ளே வர அந்த பிலிகுண்டு பகுதியை ஒட்டி இருக்கிற காடுகளில் தான் அதை ஷூட் பண்ணோம்.
ஓகே. ஓகே. ஓகே.
அந்த லேண்ட் வந்து என்னென்னா வந்து இது வரைக்கும் சினிமாவில் பயன்படுத்தப்படாத ஒரு பகுதி.
ஒரு இடம். ஓகே.
அப்போ எனக்கு வந்து வெறும் டூரிஸ்ட்டாக போயிட்டு ஊட்டி கொடைக்கானல் எடுக்கிறத விட இதை மாதிரியான மக்கள் இயல்பாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பகுதிக்குள்ளே போய் எடுத்தால் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசித்தேன்.
ம்.
அப்படி தான் அந்த பாடல் வந்து அப்படி ஷூட் பண்ணோம்.
ஓகே.
ஆனால் படத்துடைய லொக்கேஷன் வந்து கிட்டத்தட்ட 5 ஸ்டேட்டில் எடுத்திருக்கிறோம். ஜார்க்கண்ட் காடுகள், அப்புறம் வந்து கேரளாவில் இருக்க பாலக்காடு காடு, அப்புறம் வந்து இந்த அஞ்செட்டின்னு சொன்ன மாதிரி அங்கே, அப்புறம் ஆந்திராவில் தலக்கோணம், அப்புறம் இங்கே இருக்கிற வெங்கல் ஃபாரஸ்ட்டு காடு, இதை மாதிரி பல்வேறு காடுகளில் நம்ம அந்த படத்தை ஷூட் பண்ணியிருக்கோம்.
ஓ! ஓகே. ம், ம், ம். ஓகே. அப்ப இந்த thandakaaranyam அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
கதை வந்து thandakaaranyam வந்து தெற்கா நம்ம இந்தியாவினுடைய இதயம்னு சொல்கிற 5 ஸ்டேட் 90,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு காட்டு பகுதிக்கு பேர் thandakaaranyam.
ஓகே. ஓ! சரி.
இப்போ thandakaaranyam காட்டுக்குள்ளே இந்த கதை நடக்கிறதுனால நாம் வந்து thandakaaranyam பேர் வச்சுருக்கோம்.
தொடர்ந்து நீலம் புரொடக்ஷன் தான் இந்த மாதிரியான படங்கள் எல்லாம் வெளியிடுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஏன் மத்த இடங்கள்ல இப்படி அரசியல் சார்ந்த படங்களை வெளியிடுறதுக்கான தயக்கம் இருக்குதா? இதுல உங்களுக்கு ப. ரஞ்சித் அவர்களுடைய வழிகாட்டுதல் இந்த படத்துல எந்த அளவுக்கு இருந்தது? தொடர்ந்து எல்லாருமே கமர்ஷியல்ஸ் அப்படி பயங்கர ஹிட் கொடுக்கிற படமா அப்படி பார்க்கணும்னு நினைக்கிறப்போ நீங்க மக்கள் கிட்ட நடக்கக்கூடிய விஷயங்களை, அரசியல் சார்ந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, பொதுவாக நம்ம பெற்றிருக்கிற இந்த அறிவு அனைத்துமே வந்து நானே உருவாக்கி கொண்டதில்லை. இந்த உடையாக இருக்கட்டும், என்னுடைய வாட்சாக இருக்கட்டும், நம்ம பேசுகிற அந்த மொழி கூட பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் குரங்குகளாக இருந்த மனிதர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவங்களுடைய மொழியிலிருந்து தான் இது வந்து உருவாகுது.
ஓகே.
இப்போ எல்லாமே வந்து பிறருடைய உழைப்பால் உருவான அறிவை நம்ம வச்சுக்கிட்டு நம்மளுடைய அறிவை மட்டுமே எனக்கு மட்டும்தான் தேவை, எனக்கு கார் வாங்குறதுக்கும் பங்களா வாங்குறதுக்கு மட்டும்தான் அந்த அறிவை நான் பயன்படுத்தணும்னு ஒரு தனி உடைமையாக அறிவை மாற்றுறதே வந்து ரொம்ப தவறான ஒரு போக்கு. அந்த அடிப்படையில் வேறு ஏதோ ஒரு வேலை செய்தால் கூட இந்த சினிமாவில் வேலை செய்கிறது வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு வேலையாக இருக்குது. அப்போது நாம் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு கதையை நமக்கு ஒரு அதை வந்து ஒரு பொருளாதார ரீதியாகவும் இருக்கணும், அதே வகையில் வந்து மக்களோடு ஒரு அறிவை ஜனநாயகப்படுத்துவதற்கான ஒரு உரையாடலையும் நம்ம தொடங்கணும் அப்படின்ற அந்த வகையில் தான் வந்து நீலம் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், லேர்ன் அண்ட் டீச்சாக இருக்கட்டும், ரெண்டு நிறுவனமுமே வந்து ஒரு பொறுப்புணர்வோட, இப்போ நீலம் உருவாக்கின படங்கள் லிஸ்ட்டில் பார்த்தாலும் தெரியும், லேர்ன் அண்ட் டீச்சுடைய கூழாங்கல், ஜம்மா போன்ற படங்கள், அதுக்கடுத்து thandakaaranyam, அதுக்கடுத்து வேட்டுவம் போன்ற படங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு நிறுவனங்களுமே வந்து ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு ஐடியாலஜி இருக்குது.
உருவாக்கணும். ஓகே, சரி
அதாவது இது வியாபாரமாகவும் இருக்குது, அந்த வியாபாரத்துக்கு செய்கிறதுக்கான அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது.
இருக்கு.
அந்த நோக்கத்தின் அடிப்படையில் என்ன அப்படின்றது தான் தெளிவு இருக்கிறதுனால இதை மாதிரியான படங்கள் வந்து தொடர்ந்து வருது.
இப்போ செய்தியில நம்ம ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னா செப்டம்பர் 22ஆம் தேதி வந்து இந்த தண்டகாரண்ய மண்டல குழு தலைவர்கள் அப்படின்னு சிலரை காவல்துறையினர் சுட்டு கொன்னதா வந்து இப்ப நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அதுலயும் நிறைய ராமச்சந்திரன், சத்யநாராயணன், கோசா இப்படி பல தலைவர்களை வந்து 11ஆம் தேதியில இருந்து 20ஆம் தேதிக்குள்ள கைது செஞ்சிருக்காங்க சத்தீஸ்கர்ல. அதன் பின்பு 22ஆம் தேதி 2 தலைவர்களை வந்து காவல்துறையினர் சுட்டு கொன்னிருக்காங்க. இப்ப இதுவும் ஒரு போலியான மோதலை உருவாக்கி அப்படின்னு சொல்லப்படுது. எதுக்காக நீதிமன்றம் கொடுக்க வேண்டிய தீர்ப்பையும் காவல்துறையினரே நாங்க ஒரு முடிவு எடுத்துக்கிறோம், சுட்டுக்கிறோம் அப்படின்னு போறது எந்த வகையில ஏத்துக்க முடியறதா இருக்கும்? ஏன்னா இது இந்த படத்தோட நம்மளால ரொம்ப கனெக்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அமித்ஷா அவர்களும் சொல்லியிருந்தாரு, நக்சலைட்ஸை முழுமையா ஒழிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம். ஆக ஒரு பேச்சுவார்த்தைக்கே வராம நக்சலைட்ஸ் மக்கள் வந்து நாங்க பேச்சுவார்த்தைக்கு வர தயாரா இருக்கோம், அரசாங்கத்துக்கிட்ட பேச தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லியும் கூட அதை தவிர்த்துட்டு இவங்க தாக்குதலுக்கே போறதுங்கிறது எந்த வகையில சரியா இருக்கும்? இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதாவது அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டா என்ன அவங்களுடைய பிரச்சனை அவங்க என்னன்றது மக்களுக்கும் தெரிஞ்சிடும், அரசுக்கும் மற்றவங்களுக்கும் தெரியும். அப்போ அது தெரிஞ்சிச்சுன்னா அதை தீர்க்க சொல்லி மக்களே வந்து முன்வைப்பாங்க.
ஓகே.
அப்போ அதை வந்து நடந்துடக்கூடாது. அப்போது ஒரு குழந்தை அழுவுதுன்னா அந்த குழந்தை வந்து ஏன் அழுவுது அப்படின்றது வந்து ஒரு கேட்க வேண்டியது ஒரு தாய் அந்த அரசாங்கத்தினுடைய தேவை. ஒரு குழந்தை அழுவுதுன்னு சொன்னோடனே அவங்க போய் அவன் வந்து ஏன் அழுவுதுன்னு சொல்லிட்டு குழந்தைய பார்த்தா அது பசிக்கு அழுவலாம், ஏதோ ஒரு எறும்பு கடிச்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வலியின் அடிப்படையில் தான் அந்த குழந்தை அழுவுது.
கடிச்சிருக்கு.
நீ அழுவவே கூடாது அப்படின்னு அடிக்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு தாய்க்கு அர்த்தம் இல்லை, இந்த அரசுக்கு அர்த்தம் இல்லை.
அர்த்தம் இல்லை. ஓகே
அப்போது மக்கள் வந்து நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரோன்னு சொல்லும்போது அவர்களோடு உரையாடுவது தான் முக்கியமே தவிர, அப்போ முன்கூட்டியே நீங்கள் தீர்மானிச்சிட்டீங்க, யாரோ ஒருத்தவங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்காக நீங்கள் அந்த வேலையை செய்யலான்றது முன் வச்சிங்க. அப்போ யார் அந்த வேலைகள்னால் உலகம் முழுக்க இருக்கிற முதலாளிகள் தான். அப்போ இந்தியாவில் இருக்கிற முதலாளிகள் தான். அப்போ முதலாளிகள் வந்து உலகம் முழுக்கன்றது அதெல்லாம் தனி இந்தியா அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஓகே
எந்த நாட்டு திருடனாக இருந்தாலும் திருடன் திருடன் தான். அப்போது எந்த நாட்டு இந்திய முதலாளிகளாக இருக்கட்டும், உலகம் முழுக்க இருக்கிற ஏகாதிபத்திய முதலாளிகளாக இருக்கட்டும், அவர்களுடைய சொகுசு வாழ்க்கைக்காக இந்த மண்ணில் புதஞ்சிருக்கிற இந்தியாவுடைய கனிம வளங்கள்ல 45லேருந்து 60% Thandakaaranyam காட்டில் மட்டுமே இருக்குது.
ம்.
அங்கே யுரேனியம் இருக்குது, வைரம் இருக்குது, தங்கம் இருக்குது, நிலக்கரி இருக்குது, இரும்பு இருக்குது, பாக்சைட் இருக்குது, தோரியம் இருக்குது, காப்பர் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போது அவங்க வெறும் அந்த காடுகளாக மட்டும் பார்க்கறது கிடையாது.
ம்.
அது வந்து வெறும் வளங்களாக பார்க்கறதுனால இது எவ்வளோக்கு எவ்வளோ சுரண்ட முடியும்.
வளங்கள். ஓகே.
ஒரு இயற்கை வந்து ஒரு மரத்தை வெட்டினா அடுத்து இன்னொரு மரம் வளர்கிற வரைக்கும் ஒரு பழங்குடி அதை வந்து தீண்டவே மாட்டான். அப்போ ஒரு ஒன்றுலேருந்து தன்னை புதுப்பிச்சுக்கிற அளவுக்கு தன்னுடைய இயற்கைக்காக நம்முடைய தேவைக்காக ஒரு பொருளை எடுத்துக்கிறது வேற. ஆனால் ஒரே அடியாக அதை நோண்டி எடுத்தும் போய் ஒரே நாளில் உலகின் நம்பர் 1 பணக்காரர்களாக ஆகணும்னு நினைக்கிற முதலாளிகளுடைய நோக்கத்தை வந்து நிறைவேற்றுறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ஓகே.
அப்போது அந்த மண்ணினுடைய வளங்கள் வந்து கீழே வந்து பல லட்சம் கோடிகளுக்கு, பல மில்லியன் கோடிகளுக்கு சொத்து இருக்குது.
ம்.
ஆனால் அந்த மண்ணினுடைய பூர்வக்குடி இருக்கிற மக்கள் வந்து நஞ்சு போன உடைகளோட கிழிஞ்சு போன அரை நிர்வாண கோலங்களில் அந்த குழந்தைகள் வந்து இந்த காளானை பொறுக்கி கொண்டு ரோடுகளில் நிற்கிறத பார்க்கறது வந்து ரொம்ப துயரமான காட்சி. அது காசாவுக்கு ஒத்த ஒரு காட்சியாக கூட இருக்கலாம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு. ஏன்னா இது வந்து வெளிவரல, வெளிவந்திருந்தால் அதுவும் நம்ம வந்து இன்னும் நிறைய மக்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அதனால் வந்து ஒரு அரசு என்பது மக்களோட சொந்த நாட்டு மக்களை அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்களுக்கான பிரச்சனை என்னன்றதை அறிஞ்சு அதை சரி செய்கிறது தான் உண்மையான ஒரு பேரன்பு கொண்ட ஒரு அரசுக்கு நோக்கமே தவிர, அவர்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரும்னு சொன்ன பிறகு கூட அது வானான்னு சொல்லி நிராகரித்து விட்டு அவர்களோடு ஆயுதங்களை கொண்டு அவர்களை கொல்வது என்பது வந்து ஒரு அநீதியானது. அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பரிசீலனை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்ப உங்களுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ வந்து நீங்க அதிக புத்தகங்கள் படிக்க சொல்றதா இருக்கட்டும், அதிக நேரம் புத்தகங்கள் படிக்க சொல்றதா இருக்கட்டும் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டோம். அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இப்போ வாசிப்பு தான் வந்து இப்போ நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் ஒரு நாளைக்கு எத்தனை வார்த்தைகள் பயன்படுத்துவோம்? மிஞ்சி போனால் ஒரு 50 வார்த்தைகள் பயன்படுத்துவோம்.
ம்.
ஆனால் வந்து வாசிப்புன்றது வந்து ஒரு கதையை வந்து ஒரு கேரக்டர் உருவாக்குறதுக்கு வந்து பல லட்சம் வார்த்தைகள் தேவைப்படுது, பல பக்கங்கள் தேவைப்படுது.
ஓகே.
அப்போது அந்த எழுத்து ஒரு உணர்வை நம்ம வந்து நினைக்கிற விஷயத்த நம்ம அதை வந்து எழுத்தாக மாற்றுறதுக்கு வந்து உனக்கு நிறைய வார்த்தைகள் தெரிஞ்சால் தான் இந்த வார்த்தை இல்லாமல் அந்த வார்த்தையை கரெக்டாக பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு உனக்கு தெரியும். அப்போ வார்த்தையே தெரியாமல் நினைவுகளில் நமக்கு எந்த சம்பவங்களுமே இல்லாமல் அப்போது விஷுவல் பண்ணி ஒரு கட்டுரையை வந்து படிக்கிறோம்னா அந்த கட்டுரையை படிக்கும்போது நமக்கு ஒரு அந்த ஏரிக்கரை பற்றியான ஒரு விஷுவல் நமக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அப்போது அந்த ஒரு எழுத்தில் இருந்ததை அதை முதல்ல விஷுவலாக இருக்கிறது தான் ஒருத்தன் எழுதுறான், விஷுவலை எழுத்தாக மாற்றுறான்.
ஆமா.
இப்போ எழுத்தை படிக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுடைய விஷுவல் ஓப்பன் ஆகுது.
வரணும். ம்.
அப்போ இந்த பயிற்சி எல்லாமே வந்து வாசிப்பின் அடிப்படையில் தான் வரும். வாசிக்கலைன்னா அந்த பயிற்சி வரவே வராது. இதை மாதிரி எழுத்துக்களாகவும் உரையாடலாகவும் எல்லாத்துக்குமே நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தன் 60 வருஷம் வாழ்ந்து தான் அறிஞ்ச வாழ்க்கையை ஒரு நாவலாக எழுதும்போது நீ 2 மணி நேரத்தில் அந்த வாழ்க்கையை நீ அனுபவிச்சுக்கிற அப்படின்போது உனக்கு நிறைய வாழ்க்கை தெரியும் போது உனக்கு திரைக்கதை ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். இப்போ வாசிப்புன்றது வந்து வெறும் உதவி இயக்குநர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மனித உயிருக்குமே தேவை.
ஓகே.
இப்ப இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் மக்களுடைய வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு? அதுலயும் குறிப்பா நம்ம சொல்லணும்னா பழங்குடியின மக்கள் வந்து இந்த படத்தை பத்தி நிறைய இடங்கள்ல பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆக இந்த படத்துக்கு அப்புறம் வரவேற்பு எப்படி இருக்குங்க?
கண்டிப்பாக நம்ம என்ன யோசித்தோமோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து ஏறக்குறைய எல்லா அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், முக்கியமான முற்போக்கு எழுத்தாளர்களாக இருக்கட்டும், சினிமா இயக்குநர்கள், பெரும்பாலான இயக்குநர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க.
கண்டிப்பா. ஓகே. ஓகே.
நிறைய மக்கள் வந்து நமக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. சமூகம் சார்ந்து இயங்குறவங்க மக்கள்கிட்ட அந்த கண்டிப்பாக அந்த படம் போய் சேர்ந்துருக்கு. இதனுடைய பிரச்சனையை அவங்க வந்து உணர்ந்து வேறொரு பார்வை இது மூலமாக அவங்களுக்கு கிடச்சிருக்கு.
கிடைக்கும்.
அப்போது நம்ம என்ன யோசித்தோமோ அது வந்து அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் இந்த படத்துக்கு உருவாக்கப்பட்ட செலவினமும் நம்ம வந்து அடைஞ்சிருக்கு.
ஓகே.
ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
சரி. இப்ப வரக்கூடிய காலகட்டத்துல என்ன மாதிரியான படங்கள்ல நீங்க பணியாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு? என்ன மாதிரி கதைகள் அப்படின்னு ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
அப்படி கிடையாது, நிறைய கதைகள் இருக்குது.
ஓகே.
எந்த கதையாக இருந்தாலும் அது வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் இருந்து சொல்லுவது தான் உண்மையான கதையாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
நிக்கணும். ஓகே. இவ்வளவு நேரத்தை செலவு பண்ணி எங்க கிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.